வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்க. எல்லோரும் நல்லா தூங்குங்க. கனகவல்லி மேடம் கேட்டிருந்தாங்க, எதுக்குமா நீங்கள் அம்மன் வேஷம் போடும்போது கூடை இடுப்பில் வச்சுருந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. கூடை வந்துங்க அம்மா வேடங்கள்லேயே பல விதம் உண்டு. அங்காள பரமேஸ்வரி வேடங்கள்லேயே அதில் ஒரு விதம், ஒரு வேஷம் என்னன்னாங்க, இது வந்து ஒரு இனத்தை சொல்கிறது இல்லைங்க. அம்மா அந்த வேடமிட்டு இருந்திருக்காங்க, அதனால் அந்த சொல்லுவாங்க மலையனூரில். அதுவும் அங்காள பரமேஸ்வரி வேஷம்தாங்க. குரத்தி வேடமிட்டு அம்மா குறை கூடை ஏந்தி பெரம்பெடுத்து அவங்க போய் குறி சொல்லுவாள். அந்த அம்மா குறி சொல்லிட்டு வந்ததாக அந்த காலத்தில் ஐதீகம் சொல்லப்படுது. அதனால தான் ஒரு பாடல் வரும், மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலியே குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா குறை கூட ஏந்தி குறி சொன்ன போனவளும் மலையனூர் அங்காளி தான். நிறைய குலங்களுக்கு குலதெய்வமாக இருந்து காக்கிறதும் அந்த அம்மா தான். அதனால தான் குலம் காக்கும் மாரியம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா வேடங்களை பெரும்பாலும் இந்த குட்டி குழந்தைங்களாம் போடுறது இந்த குரத்தி வேடம்தாம்மா. நீங்கள் காரைக்குடி பக்கம்ன்றதுனால உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். இடுப்பில் வந்து ஒரு கூடையை வச்சுப்பாங்க, ஒரு பெரம்பு இருக்கும் கையில். அந்த குரத்தி வேடமிட்டு அவங்க அந்த வேஷம் போட்டு போவாங்க. அதுவும் அங்காள பரமேஸ்வரி வேஷம்தான். அந்த வேஷத்துக்கும் அந்த அம்மா அப்படி வந்து அற்புதமாக அவங்க மேலே வந்து இறங்கி ஆடுவாங்க. கைகள் நிறைய வச்சு நாக்கெலாம் தொங்கி அந்த மாதிரி வேஷம் போடுறது அங்காள பரமேஸ்வரி தான். அது ஆக்ரோஷ ரூபம். அது மாதிரி மயான காளி, அந்த அம்மா மயான காளியாக இருக்கும்போது அழித்து ஒழித்து எல்லாரையும் பூமிக்கு அனுப்புகிறதும் அந்த அம்மா தான். வானத்துக்கு பூமிக்குமா நின்று பெரியாயி ரூபம் கொண்டு அலைஞ்சதும் அந்த அம்மா தான் நான் சொல்லியிருக்கேன். அதேமாதிரி காட்டேரி ரூபம் கொண்டதும் அந்த அம்மா தான். அப்படி இருக்கும்போது குரத்தி வேடமும் அந்த அம்மாவுடைய வேடங்களில் ஒன்று தான். அந்த குரத்தி வேடமிட்டு அவங்க வாக்கு சொன்னாங்கன்னா அந்த வாக்கு பலிக்கும். அதனால் மலையனூர் எல்லைகளை நிறைய பேரை நீங்கள் பார்க்கலாம் குரத்தி வேடமிட்டு அலையிறத. அந்த அம்மா எல்லைக்குள்ளே குரத்தி வேடமிட்டால் அதுவும் அங்காள பரமேஸ்வரி வேஷம் தான். நன்றி, வணக்கம்.